கோர்ட்டுக்கு என்ன அதிகாரம் இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டு பேசுங்க. எங்களுக்கு இருக்க அதிகாரத்தின்படி நீங்க எந்த சட்டம் இயற்றினாலும் அதை வந்து ஜுடிஷியல் ரிவ்யூ பண்ணுவதற்கு, சரியா தப்பான்னு சொல்வதற்கும் எடுத்து ஓரம் போடுவதற்கும் எங்களுக்கு அதிகாரம் இருக்கிறது. இந்தியன் கான்ஸ்டிடியூஷன் எங்களுக்கு அதை கொடுத்திருக்கிறது என இந்தியாவினுடைய துணை குடியரசுத் தலைவர் திரு ஜக்தீப் தன்கர் அவர்களுக்கு உச்சநீதிமன்றம் அதிரடியான மொழிகளில் பதிலடியை கொடுத்திருக்கிறது. குறிப்பாக தன்னுடைய தீர்ப்பிலேயே இதை உச்சநீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதி ஜஸ்டிஸ் சிஜே சஞ்சீவ் கண்ணா அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார்கள் அப்படிங்கிறது தான் ரொம்ப ஹைலைட்டு. ஜக்தீப் தன்கர் அவர்களுடைய பெயரை குறிப்பிடலனாலும் அர்த்தம் அதுதான், பதில் அதுதான். உச்சநீதிமன்றம் தன்னுடைய ஸ்டாண்ட்ல ரொம்ப தெளிவாக இருக்கிறது. குடியரசுத் தலைவருக்கும் சரி ஆளுநருக்கும் சரி, நாங்கள் வச்சது வச்சது தான், அவங்க இத்தனை நாளைக்குள்ள முடிவு எடுக்கணும்னா எடுக்கணும் தான், எங்களுக்கு அதுக்கான அதிகாரம் இருக்கு அப்படின்னு தெள்ள தெளிவாக ஒரு 6 பக்க உத்தரவு அப்படிங்கிறது பறந்திருக்கிறது. இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமான பேசுபொருளாகவும் மாறி இருக்கிறது. என்ன நடந்தது நீதிமன்றத்தில்? குறிப்பாக உச்சநீதிமன்றத்திற்கும் மோடி அரசுக்குமான மோதல் அடுத்த கட்டத்தை எட்டி இருக்கிறதா என்பதை விரிவாக அலசுகிறது இந்த தமிழ்குரலின் Valavan Exclusive செய்தி தொகுப்பு. லைவ்லால ரிப்போர்ட் ஆயிருக்கக்கூடிய ஒரு செய்தியை பார்க்குறோம். Constitution is higher than all, judicial review a constitutional function, Supreme Court debunks parliamentary supremacy claim அப்படின்னு நம்ம பார்க்குறோம். அஃப்கோர்ஸ் அவங்க அதை கான்சியஸாக தான் சஞ்சீவ் கண்ணா அவர்களையும் ஜக்தீப் தன்கர் அவர்களையும் வச்சு சுப்ரீம் கோர்ட் பேக்ரவுண்டில் அந்த படத்தையும் போட்டிருக்காங்க. ரொம்ப தெளிவான பதில்கள் அப்படிங்கிறது ரொம்ப ஷார்ப்பான பதில். ஏன்னா அதுதான் சட்டம் அப்படிங்கிற இடத்துல இருந்து தான் வந்திருக்கிறது. டைட்டில் இருந்து நமக்கு புரிஞ்சிடும். இந்தியாவில் நீங்கள் பார்லிமெண்ட்ரி பெருசா நீதித்துறை பெருசா அப்படின்னு நீங்கள் கேட்குறீங்க, அதுக்கு எதுவுமே கிடையாது. கான்ஸ்டியூஷன் தான் எல்லாத்த விடவும் பெருசு. அந்த கான்ஸ்டிடியூஷன் உச்சநீதிமன்றத்திற்கு சில அதிகாரங்களை கொடுத்திருக்கிறது, சில வேலைகளை இட்டு கட்டளையாக பணித்திருக்கிறது. அதன் அடிப்படையில் தான் நீங்கள் இயற்றுற சட்டத்தை நாங்கள் அதில் வந்து இன்டர்பிரேட் பண்ணக்கூடிய பொறுப்பு எங்களுக்கு இருக்கிறது அப்படின்னு பேசியிருக்கிறார் அப்படிங்கிறது ரொம்ப ஹைலைட். இது என்ன அப்படின்னா ரொம்ப முக்கியமானது. கான்ஸ்டியூஷன் தான் சுப்ரீம் அவர் சொன்னதுக்கான காரணம், அவங்க சொல்கிறாங்க உச்சநீதிமன்றம் தன்னுடைய தீர்ப்பில் 2 நீதிபதிகள் ஜஸ்டிஸ் சஞ்சீவ் கண்ணா மற்றும் ஜஸ்டிஸ் சஞ்சய் குமார் ஆகிய 2 நீதிபதிகள் அவங்களுடைய ஆர்டர் தான் இந்த இதையே விரிவாக பேசுது. அவங்க குறிப்பிட்றாங்க ஜுடிஷியல் ரிவ்யூ அப்படிங்கிறது இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு வாதம். அது கடந்த காலத்தில் I think மூத்த வழக்கறிஞர்கள் அல்லது முன்னாள் உச்சநீதிமன்ற நீதிபதி ஒருத்தர் வச்சதாக தான் ஞாபகம், அல்லது லைவ் லாவினுடைய மேனேஜிங் எடிட்டர் மனு செபாஸ்டியன் அவர்கள் வைத்து தான் ஞாபகம். என்ன அப்படின்னா உச்சநீதிமன்றம் எடுத்துக்கோங்க, இது இந்த பக்கம் பார்லிமெண்ட்டை எடுத்துக்கோங்க, நாடாளுமன்றத்தை. ரொம்ப சிம்பிள். இப்போ மோடி அரசு இதை நீங்கள் செய்யக்கூடாதுன்னு சொல்லுதுன்னா இந்த அதிகாரம் எது? ஒரு சட்டம் வந்தால் சரியா தப்பான்னு சொல்லக்கூடிய அதிகாரம் உச்சநீதிமன்றத்திற்கு நாடாளுமன்றம் கொடுக்கவில்லை அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியமானது. அதாவது இப்போ என்ன அர்த்தம்னா ஜுடிஷியரி இந்த இதெல்லாம் தலையிடலாம், இதில் தலையிடக்கூடாது, இந்த சட்டத்தை உச்சநீதிமன்றம் அதில் வந்து சரி தப்புன்னு சொல்லவே முடியாது அப்படின்னெல்லாம் நீதிபதிகளுக்கான அதிகாரத்தை நாடாளுமன்றத்தில் சட்டம் இயற்றி கொண்டு வரல. கான்ஸ்டிடியூஷனில் எந்த கான்ஸ்டிடியூஷன் பிரதமரில் தொடங்கி ஒரு லோக்சபா ராஜ்யசபா உருவாக்கியதோ அதே கான்ஸ்டியூஷன் நீதித்துறைக்கு அதிகாரங்களை கொடுத்திருக்கிறது. ஸோ அந்த இடத்துல இருந்து தான் வராங்க. கான்ஸ்டியூஷனுக்குள்ள நீங்கள் செயல்படலைன்னா செயல்பட சொல்லி அது சரியா தப்பான்னு பார்க்குற அதிகாரம் உரிமை எங்களுக்கு இருக்கிறது. It gets derived from the constitution அப்படிங்கிறது தான் அவருடைய அப்சர்வேஷனாக இருக்கிறது. சுப்ரீம் கோர்ட்டை பற்றி அவர் தான் பேசியிருந்தார். சூப்பர் பார்லிமெண்ட்டாக செயல்படுகிறீர்கள் அப்படின்னது. அதே போல் வக்பு அமெண்ட்மெண்ட் ஆக்டில் வந்தபோது பார்லிமெண்ட் தான் சுப்ரீம், இந்த இந்தியாவிலேயே மிக மிக உயர்ந்தது நாடாளுமன்றம் தான் அப்படின்னு பேசிட்டு, ஆனால் சமீபத்தில் பார்க்கும்போது அதுக்கான there is no visualisation the constitution of any authority above parliament. அவர் சொல்கிறாரு, நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்தியன் கான்ஸ்டியூஷனில் பார்த்தீங்கன்னா, ஏன்னா அவரும் ஒரு வழக்கறிஞர், தேர்ந்த வழக்கறிஞர் தான் ஜெக்தீப் தன்கர் அவர்களும். ஆனால் அவர் என்ன சொல்றாரு, கான்ஸ்டியூஷனில் நம்ம பார்க்கும்போது பார்லிமெண்ட்டுக்கு மேலன்னு ஒரு அதிகாரத்தை அவங்க வைக்கவே இல்லை அப்படின்னு அவர் பேசுகிறாரு. அவர் எந்த வகையில் அப்படி பேசுகிறார் அப்படிங்கிறது அவருக்கே வெளிச்சம். ஆனால் இப்போ அதுக்கான கிளைம்ஸில் கோர்ட்டினுடைய அந்த ஆர்டரில் இருக்கக்கூடிய அந்த வரிகளை படிப்போம், ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தது. Each branch of the state in a democracy, be it the legislature, executive or the judiciary, especially in a constitutional democracy, acts within the framework of the constitution. It is the constitution that is higher than all of us. இங்கு ஜெக்தீப் தன்கர் என்கிற தனி மனிதரோ அல்லது இந்த பக்கம் சஞ்சீவ் கண்ணா என்கிற தனி மனிதரோ அல்ல, ஒட்டுமொத்தமாக நீங்கள் ரெப்ரசன்ட் பண்ணக்கூடிய நாடாளுமன்றமோ அல்லது நாங்கள் ரெப்ரசன்ட் பண்ணுற ஜுடிஷியரியோ கிடையாது. இந்த ரெண்டுத்தை விடவும் கான்ஸ்டிடியூஷன் உயர்ந்தது. அப்போ அந்த கான்ஸ்டிடியூஷன் தான் உங்களுக்கான அதிகாரத்தை வரையறை செய்திருக்கிறது. உங்களால் இந்த எல்லையை தாண்டி போக முடியாது என்று கர்டைல் பண்ணியிருக்கு. லிமிட்டேஷனையும் யார் கொடுக்குறான்னா கான்ஸ்டிடியூஷன் தான் கொடுக்குது. கான்ஸ்டிடியூஷன் அதாவது வரைமுறையற்ற கட்டுப்பாடற்ற ஒரு சுதந்திரத்தை இவங்களுக்கு நாங்கள் கொடுக்குறோம்னு யாருக்கும் கொடுக்கல. அந்த இடத்துல தான் limits and restrictions on the power vested in three organs அப்படின்னு குறிப்பிடுறாங்க. ஜுடிஷியரி எந்த எல்லை வரைக்கும் போக முடியுமோ அந்த எல்லை வரைக்கும் தான் ஜுடிஷியரி போக முடியும். லெஜிஸ்லேச்சர் எந்த எல்லை வரைக்கும் போக முடியுமோ அந்த எல்லை வரைக்கும் தான் போக முடியும். அதுக்கு ஒரு எல்லை வரையறை இருக்குல்ல. மூணு ஆர்கனுக்குமே, நீங்கள் எக்ஸிக்யூட்டிவ் பியூரோக்ரஸி சைடு எடுத்துக்கிட்டாலும் அதிகாரிகள் மட்டமாக இருந்தாலும் சரி, இது எல்லாத்துக்கும் இந்த பார்டரை தாண்டி நீயும் வரக்கூடாது நானும் வரமாட்டேங்கிற அந்த மாதிரியான விஷயங்களோட எது எதில் ஓவர்லாப்பிங் இருக்கும், ஓவர்லாப்பிங் இருக்கக்கூடிய இடம் இருக்கும், ரெண்டு பேரும் இணைந்து செய்யக்கூடிய பணிகள் இருக்கும். அந்த இடத்துல யாருக்கு என்ன அதிகாரம் அப்படிங்கிற விஷயங்கள் இருக்கு இல்லையா, இதையெல்லாம் அவங்க குறிப்பிடுறாங்க. அப்போ ஜுடிஷியல் ரிவ்யூங்கிறது கான்ஸ்டிடியூஷன் கொடுத்தது. Statutes are subject to judicial review to test their constitutionality as well as for judicial interpretation. ரொம்ப முக்கியமானது. நீங்கள் ஒரு சட்டத்தை இயற்றுகிறீர்கள், அந்த சட்டம் வந்து ஸ்டாச்சுவேட்டரியாக மாறுது அதுக்கு பிறகு அப்படின்னா அது எந்த சட்டம், அதாவது நாடாளுமன்றம் த்தையும் நீதித்துறையும் கான்ஸ்டியூஷன் உருவாக்கிருச்சு. இந்த நாடாளுமன்றம் வரும் நாட்களில் என்ன சட்டத்தை இயற்றினாலும் அது இந்த நாடாளுமன்றத்துக்கு அதுக்கு அதிகாரம் இருக்கிறதா, அது இந்திய அரசமைப்பு சட்டத்தினுடைய உட்பட்டு அந்த ஃப்ரேம் ஒர்க்குக்குள்ளே இருக்கா என்கிற எல்லாவற்றையும் பார்ப்பதற்கான அதிகாரம் எங்களுக்கு இருக்கிறது. நீங்கள் எப்போ எந்த சட்டத்தை இயற்றினாலும். அப்போ அப்படி பார்க்கும்போது ஜுடிஷியல் ரிவ்யூ இல்லைன்னு நீங்கள் சொல்ல முடியாது. Therefore when the constitutional courts exercise their power of judicial review, they act within the framework of the constitution. எனவே எந்த சட்டவிரோதமான செயலையும், அது மோடி அரசாக இருக்கலாம், இல்லை எந்த ஒரு மாநில அரசாக இருக்கலாம், நாளைக்கு வரக்கூடிய வேற ஒரு மத்திய அரசாக இருக்கலாம், யாரா இருந்தாலும் ரெவ்யூ பண்றணும்னா கோர்ட்டுக்கு அந்த அதிகாரம் இருக்கு. ஏன்னா கோர்ட்டுக்கு அந்த அதிகாரம் ஏற்கனவே வழங்கப்பட்டிருக்கிறது. நாங்கள் வர எல்லை மீறிட்டோம் அப்படின்னு நீங்கள் சொல்ல முடியாது என்பதுதான் அதனுடைய ஜிஸ்டாக இருக்கிறது. அப்போ அவர் என்ன சொல்றார், பவர் கன்ஃபர்டு ஆர்டிகல் 32, அதே போல் ஆர்டிகல் 226 அப்படிங்கிறது ரொம்ப தெளிவாக சொல்கிறது. செக்ஸ் அண்ட் பேலன்சஸ், நீங்கள் எந்த எல்லை வரைக்கும் வரணும், நாங்கள் எதுக்குள்ள இருக்கணும் அப்படிங்கிறத பொதுமக்களுக்கு இந்த ரிலேஷன்ஷிப் மூன்று பேருக்கும் மூன்று தூண்களுக்கும் என்ன இருக்கு என்ன இல்லைங்கிறது தெரியாமல் போடலாம். ஆனால் ஜுடிஷியரியை பொறுத்த வரைக்கும் இதுக்கு இருக்கு அப்படிங்கிறது பொதுமக்களுக்கு தெரியும். நாங்கள் செய்தது, அதாவது நீதிமன்றம் செய்தது அப்படிங்கிறது சட்டத்துக்கு மாறானது அப்படிங்கிற இடத்துல அந்த கேள்வியை எழாது அப்படிங்கிறதையும் அவர் குறிப்பிடுகிறார். அடுத்த பாயிண்ட் ரொம்ப முக்கியமானது. மூன்று விஷயங்களை நீங்க நீதித்துறையின் மீது சாயம் பூசாதீர்கள் அப்படிங்கிற மாதிரியான ஒரு டோன் வந்திருக்கிறது. என்னன்னா, நாங்கள் தீர்ப்பு எழுதுகிறோம், ஒரு விஷயம் வருது, அதை பார்த்து பேலன்ஸ் பண்ணிட்டு ஜட்ஜ்மெண்ட்ஸ் கொடுக்குறோம் அப்படின்னா ஜுடிஷியல் டெசிஷன்ஸ் வந்து லீகல் அடிப்படையில் சட்டத்தை அடிப்படையாக கொண்டது. இதில் பாலிட்டிக்ஸ், பொலிட்டிக்கல் அரசியல் ரீதியிலாக, ரிலீஜியஸ் மத ரீதியிலாக, அல்லது கம்யூனிட்டி நீங்கள் எந்த இனக்குழு சார்ந்த அல்லது சாதி சார்ந்த இந்த பார்வைகளுக்குள்ளே இருந்ததான் பண்ணுறோம் அப்படிங்கிறது ஏற்கத்தக்கது அல்ல அப்படிங்கிறத அவர் குறிப்பிடுறாரு. அதாவது நீங்கள் பொலிட்டிக்கல் நோக்கம் சொல்வது, இப்போ கடந்த காலத்தில் சந்திரசூட் கொடுத்த சில தீர்ப்புகளுக்கு அவர் மீதான பல்வேறு விதமான விமர்சனங்கள் வைக்கப்பட்டது. அதே போல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வேற ஒரு வழக்கில் சில விஷயங்களை அவர் செஞ்சபோது இவர் வந்து வாரிசு அரசியலுக்கு ஆதரவாக, அதாவது காங்கிரஸ்க்கு சாதகமாக ஏதோ ஒரு ஸ்டேவோ ஏதோ ஒன்று வருது, இவர் வந்து வாரிசு அரசியல் ஆதரிக்கிறாரு, அதனால தான் காங்கிரஸ் மேலே இவருக்கு இவ்வளோ ஆர்வம். ஏன்னா இவங்க அப்பா உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதியாக இருந்தார், இவர் இருக்காரு, இவரோட பையனும் வக்கீலாக இருக்கான், கட்டாயம் தலைமை நீதிபதி ஆக்கிடுவாங்க, அதனால இவங்க வழி வழியாக அந்த நீதிபதிகள் எல்லாம் குடும்பம் குடும்பமாக அடுத்தடுத்து வாரிசுகளாக ஜட்ஜ் ஆகிறதுனால அவங்க காங்கிரஸ்க்கு சப்போர்ட்டாக தான் இருப்பாங்கன்னு கொஞ்சம் கூட குறைந்தபட்ச புரிதலே இல்லாமல் ஒரு லாஜிக்கோட, லாஜிக்னு சொல்ல முடியாத ஒன்றுத்தோட போய் அவங்க உச்சநீதிமன்றத்தை கடந்த காலத்தில் பாஜகவினுடைய ஆதரவாளர்கள், சங் பரிவாரை சேர்ந்தவர்கள் அஃபிலியேஷன் அல்லது அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய முகம் காட்டாத சமூக வலைதள ஹேண்டில்ஸ் இருப்பாங்க இல்லையா, அனானிமஸ் ஹேண்டில், அவங்க எல்லாம் பல வேலைகளை பார்த்துக்கிட்டு இருந்தாங்க அப்படிங்கிறது தான் நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. ஸோ இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு டெவலப்மெண்ட்டாக இந்த நேரத்தில் வந்திருக்கிறது. ஆக்சுவலாக இந்த டீட்டெயில்ஸ் எதுலேருந்து வந்தது தெரியுமா? இந்த கருத்து, அதாவது இப்போ ஒரு உத்தரவு வந்திருக்கு, அதில் இவ்வளவும் பேசியிருக்காங்க. இது எதில் வந்துச்சு அப்படின்னா அது இன்னும் சுவாரஸ்யமானது. நமக்கு ஞாபகம் இருக்கும், பாஜகவினுடைய எம்பி நிஷிகாந்த் துபே அவர்கள் சர்ச்சைகளுக்கு பெயர் போன ஒரு எம்பி. அவர் சொல்லியிருந்தார், இந்தியாவில் இனிமேல் எந்த வன்முறை கலவரம் எது நடந்தாலும் அதுக்கு காரணம் உச்சநீதிமன்றம் தான். குறிப்பாக தலைமை நீதிபதியாக இருக்கக்கூடிய சஞ்சீவ் கண்ணா அவர்கள் தான் உள்நாட்டு யுத்தங்கள், சிவில் வார் நடந்தால் காரணம் அப்படின்னு ஒரு கமெண்ட் அடிச்சிருந்தார். வக்ஃப் ஆக்டில் எடுத்து இன்டரிம் ஸ்டேவை நோக்கி அது போகுது அப்படின்னு அவங்க சொன்ன பிறகு பாஜகவினர் கொதித்து கொந்தளித்து சொன்ன கருத்து தான் அது. அதுக்கு எதிராக அட்வொகேட் ஆன் ரெக்கார்டாக உச்சநீதிமன்றத்தில் இருக்கக்கூடிய ஒருவர் அவர் போட்டிருந்த ஒரு பெட்டிஷனுங்கிறது ஃபைல் ஆச்சு. அது அட்டார்னி ஜெனரல் திரு வெங்கட்ரமணி அவர்களோ அல்லது சாலிசிட்டர் ஜெனரல் துஷார் மேத்தா அவர்களுக்கோ பாஸ் ஆன் பண்ணாங்க. என்னன்னா, ஆளுங்கட்சியை சேர்ந்த ஒரு எம்பி அவருடைய இந்த கருத்து இருக்கிறது, இது கிரிமினல் கண்டெம்ட்டை அட்ராக்ட் பண்ணும், அவர் செய்திருப்பது குற்றவியல் நடைமுறை தண்டனை சட்டத்தின்படி அது வந்து ஒரு கிரிமினலாக எதிர்ப்படும் நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு, கிரிமினல் வழக்கை இது எடுக்கலாம்ல ஆக்ஷனை அப்படிங்கிறதுக்கான ஒரு விஷயமாக அரசு அதை இனிஷியேட் பண்ணணும் என்கிற நோக்கத்தில் அட்டார்னி ஜெனரல் அல்லது சாலிசிட்டர் ஜெனரலுக்கு ஒரு காப்பி அந்த காலகட்டத்திலே போச்சு. பட் அவங்க அதில் எடுக்கலை அப்படிங்கிற மாதிரிலாம் போகும்போது அந்த மனுவில் தான் இரண்டு நீதிபதிகள், ஜஸ்டிஸ் சஞ்சீவ் கண்ணாவும் சரி, அதே போல் ஜஸ்டிஸ் சஞ்சய்குமார் ஆகிய இரண்டு நீதிபதிகளும் தான் இன்றைக்கு அதில் பல விஷயங்களை அவங்க பேசிக்கிட்டு வராங்க. சொல்கிறாங்க, ஹைலி இர்ரெஸ்பான்சிபிள் ஷோஸ் இக்னரன்ஸ், ரொம்ப ரொம்ப பொறுப்பற்ற தன்மை, உச்சபட்ச பொறுப்பில்லாதத்தனமும் எந்த விதமான குறைந்தபட்ச புரிதலும் இல்லாமல் ஒரு இக்னரண்ட்டாக, அதாவது இக்னரண்ட்னா ஃபேக்டை பேசாமல் சில விஷயங்களை வேண்டுங்கிறத தள்ளி விட்டுட்டு வேணாங்கிறத அவங்களுக்கு தோன்றதை மட்டும் எடுத்துக்கிட்டு பேசக்கூடியன்னு வச்சுக்கலாம். இன்னும் சில வார்த்தைகள் நம்ம அதை அப்படி டீகோட் பண்ணிக்க வேண்டாம். ஸோ அப்படி இக்னரண்ட்டாக அவங்க இருக்கிறாங்க. அறிவிலிங்கிற வார்த்தை கூட சூட் ஆகாது, பட் அந்த மாதிரியான ஒரு டோனு அவங்க இருக்காங்க அப்படிங்கிற விஷயங்களில் தான் கோர்ட் வந்து சொல்லியிருக்கிறது. அதை விட மிக முக்கியமானது, நீங்கள் பிரிவினைவாதத்தை, வெறுப்பு பேச்சை, அதே போல் மத ரீதியிலான துவேஷங்கள், இல்லை தனிநபர் மீதிலான துவேஷங்கள், இப்படியான விஷயங்களை பரப்புவது என்பது பாஜக எம்பி குறித்த இதில் கொடுக்குற ஆர்டரில் இதை நீதிமன்றம் குறிப்பிடுகிறது. இதை இரும்பு கரம் கொண்டு ஒடுக்க வேண்டும். எந்த வகையிலும் நம்ம அதை ஏற்றுக்க முடியாது, அனுமதிக்க முடியாது. Attempt to spread communal hatred and indulge in hate speech must be dealt with iron hand அப்படின்னுட்டு அதையும் கூட குறிப்பிட்டிருக்கிறார்கள். விஷால் திவாரி அப்படிங்கிறவர் போட்ட ஒரு வழக்கு, அதில் தான் வெர்சஸ் யூனியன் ஆஃப் இந்தியாங்கிற அந்த வழக்கில் தான் உச்சநீதிமன்றம் இன்றைக்கு இப்படியான ஒரு தீர்ப்பை கொடுத்து இந்த வழக்கை முடித்து வைத்திருக்கிறது. என்ன அப்படின்னா, அவர் மீதான நடவடிக்கை அப்படிங்கிறது நம்ம கொடுத்துருக்கோம், ரிமார்க்ஸை பாஸ் பண்ணியிருக்கோம், இந்த லெவல்லே இருக்கட்டும் அப்படிங்கிறதாகவும், இதை தாண்டி அதாவது நீதிமன்றம் இதை எடுத்து எங்கள் மேலே சரி தப்புன்னு சொல்லி யாருக்கும் நிரூபிக்க வேண்டிய அவசியம் இன்னைக்கு இல்லாமல் இருக்குது. பொதுமக்களுக்கே நாங்கள் இதை விடுறோம், ஆனால் நீங்கள் பொறுப்போட பேசலை அப்படிங்கிறத நாங்கள் பதிவு பண்ணுறோம் என்பதையும் அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். While we are not entertaining the present writ petition, we make it clear that any attempt to spread communal hatred or indulge in hate speech must be dealt with an iron hand. Hate speech cannot be tolerated as it leads to loss of dignity and self-worth of the targeted group members, contributes to disharmony. எந்த வகையிலும் வெறுப்பு பேச்சை ஏற்க முடியாது. காரணம், நீங்கள் யாரை குறிவைக்கிறீர்களோ அவர்களுடைய தன்மானம், சுயமரியாதை இதற்கு எதிராக அது போகும். அதைவிட முக்கியம், பல்வேறு குழுக்களிடம், பல்வேறு குரூப்ஸ் கிட்ட மிகப்பெரிய அளவுக்கு பதற்றத்தை, மோதலை அது உருவாக்கும். அதே போல் டாலரன்ஸ், எல்லாத்துக்கும் அந்த பொறுத்து போகக்கூடிய அந்த பொறுமையை காலி பண்ணி ஓப்பன் மைண்டட்னஸ், ஒரு சார்பு தன்மையோட நீங்கள் வெளிப்படையாக யாருக்கிட்டையும் இல்லாமல் உள்ளுக்குள்ளே முடிவு பண்ணுறதுங்கிற இடத்துக்கு போய் இந்தியா மாதிரியான சமத்துவம் தேவைப்படுகிற பல சார்பு நிலைகளை கொண்ட அல்லது பன்முகத்தன்மை கொண்ட ஒரு இடத்துல இப்படியான விஷயத்தை செய்ய முடியாது அப்படிங்கிறத ப்ராப்பராக நம்ம அலோவ் பண்ணாமல் கிரிமினல் அஃபென்ஸாகவே தான் பார்க்கணும். இதை நம்ம அப்படி தான் எடுக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு, ஆனாலும் இப்போது நாங்கள் நடவடிக்கை எடுப்பதற்கான எந்த பரிந்துரைகளையும் செய்யவில்லை, பெட்டிஷனை பண்ணிக்கிறோம், பட் எங்களுடைய அப்சர்வேஷன்ஸ் இது சம்பந்தப்பட்ட எல்லோருக்கும் போய் சேரட்டும் என்பதாக இந்த வழக்கை முடித்து வைத்திருக்கிறார்கள் உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி சிஜே சஞ்சீவ் கண்ணா அவர்களும் மூத்த நீதியரசர் திரு சஞ்சய்குமார் அவர்களுமாக, PV Sanjaykumar அவர்களுமாக இந்த வழக்கை முடித்து வைத்திருக்கிறார்கள் அப்படின்னு பார்க்கணும். ஒரு 6 பக்க ஜட்ஜ்மெண்ட் ரொம்ப எலாபரேட்டாகவே பல விஷயங்களை தொட்டு பேசியிருக்கிறார்கள். இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு டெவலப்மெண்ட்டாகவும் நம்ம பார்க்க வேண்டியிருக்கிறது. தன்கர் அவர்கள் இப்போ ஆப்வியஸாக இதற்கான எதிர்வினை ஆற்றுவார் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கலாம். பொலிட்டிக்கலே அவங்க எடுக்கணும்னா. பட் இப்போ இந்த பகல்காம், அதுக்கு பிறகு காஷ்மீர், இந்த பக்கம் பாகிஸ்தான் அப்படிங்கிற விஷயங்கள் போயிட்டு இருக்கும் பொழுது ஒரு சின்ன பாஸ் கூட ஏற்படலாம். ஆனால் அதுக்கான அப்டேட்ஸ் திரும்ப நிச்சயமாக போகும். என்றால் நீதித்துறை தன்னை தெளிவுபடுத்தி இருக்கிறது. இந்த ஒரு வாய்ப்பாக எடுத்துக்கிட்டு அவங்க ஆக்சுவலாக இதில் சீஃப் ஜஸ்டிஸ் ஏன் கொடுக்கல அப்படிங்கிற ஒரு பாயிண்ட் இருக்குது. என்னென்னா, அவரை பற்றி பேசினதில் அவரே தண்டனை கொடுக்கறதுங்கிறது சரியாக இருக்காது. அந்த பிரின்சிபலாக இருந்தாலும் எடுத்து டிஸ்போஸ் பண்ணுறதுக்காக நம்ம உட்காந்துக்கலாம் அப்படிங்கிறதுனால அவர் எடுத்து அதை டிஸ்போஸ் பண்ணியிருக்கார். பட் தனக்கு தேவையான ஆர்டர்ஸ், அது அவருக்கு தேவையானது என்பதை விட நீதித்துறை சொல்ல வேண்டிய விஷயங்களை ஒரு சீஃப் ஜஸ்டிஸாக அவர் பதிவு செய்திருக்கிறார் அப்படின்னு தான் பார்க்க வேண்டியிருக்கிறது. ஒரு சுவாரஸ்யமான டெவலப்மெண்ட். இதுக்கு பிறகு மோடி அரசு இப்போ கொடுத்திருக்கக்கூடிய தீர்ப்புகளுக்கு எல்லாம் மாற்றாக சில வரிகளை நீக்கணும், இதை ரிமூவ் பண்ணணும் அப்படின்லாம் மேலே போக போகிறாங்களா, இல்லை இதை கண்டுகொள்ளாமல் வழக்கம் போல இருக்க போகிறார்களா, அவங்களுடைய அடுத்த கட்ட நகர்வு எப்படி இருக்க போகுதுங்கிறதெல்லாம் நம்ம வரும் நாட்களில் விரிவாக பார்க்கலாம். அப்டேட்ஸோட சந்திப்போம். தொடர்ந்து இணைந்திருங்கள் தமிழ் குரலோடு. நன்றி, வணக்கம்.